ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
நம்ம அல்ட்ராவோட எல்லா தயாரிப்புகளுமே ஆரோக்கியமான ஃபுட் கிரேட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலால் தயாரிக்கப்பட்டது. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
சீனாவில் 2019ம் ஆண்டு இறுதியில் கொரோனா வைரஸ் பரவல் துவங்கியது. இது உலகெங்கும் பரவி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சீனாவின் வூஹானில் உள்ள ஆய்வுக்கூடத்தில் இருந்து கொரோனா வைரஸ் பரவியதாக கூறப்படுகிறது. ஆனால் இதை சீனா மறுத்தது. இப்போது 2020ல் வூஹானுக்கு சென்று கொரோனா பரவல் குறித்து சீன பத்திரிகையாளரான Zhang Zhan செய்தி வெளியிட்டார். இது சர்வதேச கவனத்தை ஈர்த்தது. இதையடுத்து 2020 மே மாதம் அவர் கைது செய்யப்பட்டு 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. 2021ல் சிறையில் இருந்தபோதே அவரது உடல்நிலை பாதிக்கப்பட்டது. போலீசார் அவரது கைகளை கட்டி வைத்து குழாய் மூலம் உணவு ஊட்டியதாக ஜாங்சானின் வக்கீல்கள் தெரிவித்தனர். இப்படி பல கொடுமைகளுக்கு பின் 2024 மே 21ஆம் தேதி அவர் சிறை தண்டனை முடித்து விடுதலை செய்யப்பட்டார். இருப்பினும் விடுதலைக்கு பின் அவரது நடவடிக்கை கடுமையாக கண்காணிக்கப்பட்டன. சீனாவில் சமூக ஆர்வலர்களுக்கு நடக்கும் அடக்குமுறை குறித்து சமூக ஊடகங்களில் பதிவிட்டு வந்தார். இந்நிலையில் விடுதலையான 3 மாதத்தில் Zhang Zhan மீண்டும் கைது செய்யப்பட்டார். ஜான் மீதான குற்றச்சாட்டு குறித்து சமீபத்தில் ஷாங்காயில் விசாரணை நடத்தப்பட்டது. அவர் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் தகவல் அளிக்க மறுத்துவிட்டனர். இருப்பினும் அவருக்கு மீண்டும் 4 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கியுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐநா மற்றும் பல்வேறு மனித உரிமைகள் மற்றும் பத்திரிகை சுதந்திர குழுக்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளன. அவரை உடனடியாக நிபந்தனையின்றி விடுதலை செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளன. உலகிலேயே பத்திரிகையாளர்களுக்கான மிகப்பெரிய சிறை சீனாவில் உள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது குறைந்தது 124 பத்திரிகையாளர்கள் சிறையில் உள்ளதாக தெரிகிறது. இந்த சம்பவம் சீனாவின் பத்திரிகை சுதந்திரத்தின் மோசமான நிலையை வெளிப்படுத்துகிறது.